முன்னதாகவே மக்கள் தொகை கணக்கெடுப்போட சேர்த்தே சாதியுடைய அடிப்படையிலான கணக்கெடுப்பும் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து 2027வது ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்ற அறிவிப்பையுமே சமீபத்துல வெளியிட்டிருந்தாங்க. ஆனா அதுல சாதி கணக்கெடுப்பு குறிச்சிருக்கக்கூடிய எந்த ஒரு தகவலுமே இல்லை அப்படின்ற ஒரு செய்தி இப்போ அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஏற்கனவே ஏப்ரல் மாதத்துலதான் மத்திய அரசான, அதாவது பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களோட ஒப்புதல்களோட தான் இந்த சாதி அடிப்படையிலான கணக்கெடுப்பு நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஆனா தற்போது அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அரசுதல்ல சாதி அப்படின்ற ஒரு வார்த்தையே இல்லாம இருக்கு. இது வெறும் நிர்வாக அலட்சியமா பார்க்கிறதா அப்படின்னு கேட்டா, இல்ல பிரதமர் மறுபடியும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்குது. தேர்தலுக்கு முன்னாடி சாதி கணக்கெடுப்பை பாகுபாடு கிளப்பக்கூடிய வழியில விமர்சிச்சுட்டு இருந்த பிஜேபி தேர்தல் முடிவுகளுக்கெல்லாம் அப்புறம் திடீர்னு அதை வந்து ஆதரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனா இப்போ அதே அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான, மிகவுமே முக்கியமான ஒரு அறிவிப்புல இந்த விஷயமே நிர்பந்தமாகவே தவிர்க்கப்பட்டிருக்கிறது ஏன் அப்படின்ற இன்னொரு கேள்வி. இந்த இடத்துல காங்கிரசினர் வந்துட்டு இது வந்து மோடியுடைய இரட்டை நிலைப்பாட்டை காட்டுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு எடுத்து காட்டியிருக்கிறாங்க. அதே சமயமே மாநிலங்கள் அரசிதழ்கள்ல சாதி அப்படின்றது நேரடியா இடம்பெறக்கூடிய நிலையில மத்திய அரசு மட்டும் ஏன் இதை மறைமுகமாவே செயல்படுத்துறாங்க அப்படின்ற கேள்வியும் எழுது. இது சமூக நீதி அடிப்படையில பார்க்கும் பொழுது ஒரு மாற்றத்தை உருவாக்குற வாய்ப்பா இருக்கா, இல்ல பாஜகவினர் ஓபிசி வாக்காளர்களை மறுபடியும் ஈர்க்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தற்காலிக அரசியல் யுக்தியா இது அப்படின்ற கேள்வி. இந்த வேளையில தான் மக்களும் சரி, நிபுணர்கள், அதோடவே எதிர்கட்சிகள் தலைவர்களும் எழுப்பக்கூடிய முக்கியமான மற்றொரு கேள்வி என்ன அப்படின்னா, சாதி கணக்கெடுப்போட திட்டமிடல் எது, ஏன் அதை வெளிப்படையா தெரிவிக்கிறதுக்கு மத்திய அரசு இவ்வளவு தயங்குறாங்க அப்படின்ற கேள்விதான். இதை பத்தின முழுமையான பின்னணி என்ன, அரசியல் நோக்கம் என்ன, மக்களுடைய கருத்துக்கள் மாதிரியான அனைத்து விவரங்களும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இந்திய அரசியல்ல சமீபத்துல பரபரப்பான நிகழ்வுல ஒன்றா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, சமீபத்துல வெளியாகியிருந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போட 2027 பத்தி மத்திய அரசுடைய அறிவிப்பு அதுதான். ஆனா அதுல சாதி கணக்கெடுப்பு குறித்து எந்த குறிப்புமே இதுவரைக்கும் இல்லாதது அரசியல்ல பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. ஏற்கனவே 2025 ஏப்ரல் மாதத்திலேயே பாஜக தலைமையில இருக்கக்கூடிய மத்திய அரசு வந்து சாதி அடிப்படையிலான மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துறதாகவும் அறிவிச்சிருந்தாங்க. இப்போ அதுக்கான எந்த ஒரு ஆதாரத்தையுமே அரசு தரப்புல இருந்து அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசுதல்ல இல்ல அப்படின்றதும் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய நிலைப்பாட்டை மறுபடியும் மாற்றி இருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியை இந்த இடத்துல நமக்கு எழுப்ப வைக்கிற மாதிரி முன்னிருக்குது. சரி, ஜூன் 16ஆம் தேதி அன்னைக்கு வெளியான அரசிதழுடைய அறிவிப்புல என்ன உள்ளடங்கியிருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். 2027வது ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறும் அப்படின்றது மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கு. இது 2 கட்டங்களா நடைபெறும் அப்படின்னும், மாநிலங்கள்ல புவியியல் சூழ்நிலையை பொறுத்து கணக்கெடுப்பு நடக்கக்கூடிய குறிப்பிட்ட தேதிகள் வந்து குறிப்பிடப்படலாம் அப்படின்னும், ஆனா அங்க சாதியோ இல்ல சாதி கணக்கெடுப்பு அப்படின்ற ஒரு சொல்லோ அறிவிப்புல எங்கேயுமே இடம்பெறல. இதனால அரசு முன்கூட்டியே கொடுத்திருந்த வாக்குறுதியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கான குழப்பமும் சந்தேகமும் இப்ப மக்களுக்கு மத்தியில வந்துட்டு உருவாகி இருக்கு. எதிர்கட்சிகளும் இதை கடுமையான ஒரு கேள்வியாகவும் முன் வச்சுட்டு வராங்க. இத்தகைய கேள்விகளை முன்வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 2025 ஏப்ரல் 30ஆம் தேதி அன்னைக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்புல படி பார்த்தோம் அப்படின்னா, 2027வது ஆண்டுக்கான 10 ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்போட சாதி அடிப்படையிலான கணக்கெடுப்பையுமே சேர்க்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் அதிகாரப்பூர்வமா அப்ப அறிவிக்கப்பட்டுச்சு. அது வந்து தாமதிக்க முடியாத தேவை அப்படின்றதாகவும் சமூக நீதி அடிப்படையிலான திட்டங்களை உருவாக்குறதுக்கான முக்கியமாக தரவாகவும் அது தேவைப்படும் அப்படின்றத தான் அந்த அமைச்சகம் வந்து நமக்கு விளக்கியிருந்தாங்க. அதோடவே மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2 கட்டங்களா நடத்தப்படும் அப்படின்னும், முதல் கட்டம் வந்துட்டு அக்டோபர் 26லயும் ரெண்டாவது கட்டம் வந்து மார்ச் 2027 நடைபெறும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. இதுக்கான வழிகாட்டுதலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அதோடவே உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருவருமே ஒப்புதல் அளிச்சுதான் இந்த தகவலையும் வெளியிடப்பட்டிருந்துச்சு. சரி, முன்கூட்டியாக வந்து இந்த மாதிரியான ஒரு உறுதிகள் எல்லாம் கொடுத்துட்டு இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய அரசுதல்ல சாதியோ இல்ல சாதி அடிப்படையிலான கணக்கெடுப்போ இப்படின்ற வார்த்தைகளே இல்லாத அளவுக்கு ஒரு அரசுதலை வெளியிட்டுட்டாங்கன்றதால எழும்பி இருக்கக்கூடிய இப்ப பல கேள்விகளுக்கு அப்புறமா அரசியல் விவாதங்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அப்புறமா மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து ஒரு விளக்கத்தை வந்து அறிக்கையின் மூலமா வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்போட சமயத்துல சாதி அடிப்படையிலான கணக்கெடுப்பும் நடக்க தான் செய்யும். இந்த செய்தியை பத்தி எந்த ஒரு தவறான தகவலையும் நீங்க பரப்பாதீங்கன்றதை சொல்லிட்டு, குறிப்பா அவங்களுக்கு தேவையான விஷயத்த மறக்காம சொல்லிட்டு, அதோடவே ஏப்ரல் 30, ஜூன் 4, ஜூன் 15ஆம் தேதியில வெளியிட்டிருக்கிறோம் இல்லையா, அந்த செய்தி குறிப்பை நீங்க போய் எடுத்துக்காட்டா எடுத்து பாருங்கன்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு முக்கியத்துவம் வாய்ந்திருக்கக்கூடிய சமூக நீதியோடைய அடிப்படையை நெறிப்படுத்தக்கூடிய சாதி கணக்கெடுப்பு தொடர்பா இருக்கக்கூடிய தகவல் அப்படின்றது அரசுதல் அறிவிப்புல ஏன் முற்றிலுமாவே விடுபட்டிருக்கு அப்படின்றதுக்கு எந்த விதமான ஒரு நேரடியான விளக்கத்தையும் அமைச்சகம் தரவே இல்லை. எப்பவும் போல பூசிதான் மூழ்கி இருக்கிறாங்க. இந்த விஷயம்தான் இவங்க மேல நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தையும் அரசாங்கத்து மேல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையையும் நமக்கு உறுதிப்படுத்துற மாதிரியான விஷயங்களுக்கான கேள்விகளவே உருவாக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் காங்கிரஸ் உடைய மூத்த தலைவர் மற்றும் செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ் வந்துட்டு இது பத்தின ஒரு ட்விட்டர் பதிவு ஒன்று பதிவிட்டிருக்கிறாரு. அந்த பதிவுல ஏன் அரசுதலாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல சாதி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி எந்த ஒரு குறிப்பும் இல்ல? பிரதமர் மோடி மறுபடியும் தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கிட்டாரா அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு. இதுல மத்திய அரசுடைய நிலைப்பாடு மறுபடியும் தடுமாற இருக்குதா அப்படின்ற குற்றச்சாட்டையும் அவர் முன் வச்சிருக்கிறாரு. அதே போலவே காங்கிரசுடைய மற்றொரு முக்கிய பேச்சாளராக இருக்கக்கூடிய பவன் கோராவும் தெலுங்கானா அரசுடைய சமீபத்திய அரசுதலை எடுத்துக்காட்டி அதுல சாதி அப்படின்ற சொல் வந்து 3 முறை வந்து வெளிப்படையாகவே குறிப்பிடப்பட்டிருக்கிறதாக சொல்லி, இதுக்கு பின்னணியில ஆனா மத்திய அரசு அறிவிப்புல வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த அரசுதல்ல அந்த வார்த்தையே இல்லையே அப்படின்ற விஷயம் வந்து மிகப்பெரிய கவலைக்கூடமாக இருக்குது அப்படின்றதையும் அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. இது போல எதிர்கட்சிகள் பிரதமர் மோடியுடைய நிலைப்பாட்டுல மாற்றம் ஏற்பட்டிருக்குதா அப்படின்ற கேள்விகளை எழுப்ப தொடங்கி இருக்கிறாங்க. மேலும் 2024 மக்களவை தேர்தலோட சமயத்துல பாஜக தலைவர்கள் சாதி அடிப்படையிலான கணக்கெடுப்பை சமூகத்தையே பிளவுபடுத்தும் அப்படின்னு சொல்லி விமர்சனமும் தந்திருந்தாங்க. அந்த வகையில பாஜக அரசு சாதி கணக்கெடுப்பை திட்டவட்டமாவே எதிர்த்திருந்தாங்க. ஆனா தேர்தலுடைய முடிவுகள் பாஜக எதிர்பார்த்த அளவுக்கு வராததும், குறிப்பா ஓபிசி வாக்காளர்கள் பல பகுதியில பாஜகவுக்கு எதிராக வாக்களிச்சதுமே பாஜக திடீர்னு தன்னுடைய நிலைப்பாடுகளை மாற்றிட்டாங்க. இப்போ அதே பாஜக தான் சாதி கணக்கெடுப்புக்கு ஆதரவுமே தெரிவிச்சிருக்காங்க. ஆகையால அரசியல் கணக்கீட்டோட அடிப்படையில மாற்றப்பட்டிருக்கிற ஒரு யுக்தி தான் இது அப்படின்னும் அரசியல் விமர்சகர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. வாக்காளர்களுடைய மனநிலையை பார்த்தே பாஜக தன்னுடைய போக்கை மாற்றிக்கிறாங்களா அப்படின்றது தற்போதைய முக்கியமான ஒரு அரசியல் கேள்வியாகவும் கேட்கப்பட வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்போ சாதி கணக்கெடுப்பம் செய்வோம் அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்சிட்டு அதை பற்றி அரசுதல் அறிவிப்புல எந்த விதமான குறிப்பும் இல்லாம விடுறது அப்படின்றது ஒரு சின்ன குழப்பத்தை மட்டும் கொடுக்காம அரசாங்கத்துடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கக்கூடிய நிலையை உருவாக்கி இருக்கு. மேலும் மத்திய அரசுடைய விளக்கங்கள் ஒரு பக்கம், வர்த்தமானி அறிவிப்புன்னு ஒரு பக்கம், எதிர்கட்சிகளுடைய விமர்சனங்கள் இப்படின்னு எல்லாமே ஒரு மூல கேள்வியை தான் உருவாக்கிட்டு இருக்கு. சாதி கணக்கெடுப்பை உண்மையிலேயே அரசு எடுக்க விரும்புறாங்களா, இல்ல இது வெறும் தேர்தல் வாக்குறுதியாக மட்டுமே முடிய போகுதா அப்படின்ற கேள்விதான். இந்த நிலையில இன்னும் தெளிவா பதிலளிக்கப்படாத சில முக்கியமான கேள்விகளும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதி கணக்கெடுப்பு எவ்வளவு பரந்தளவுக்கு இடம்பெறும் அப்படின்றதும், அதோட திட்டமிடல் மற்றும் நடைமுறைகள் விதிமுறைகள் என்னவா இருக்கும் அப்படின்றதும், சாதி அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான சொல் வந்து அரசுதல் அறிவிப்புல தவிர்க்கப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு இந்த கேள்விகளுக்கு நேர்மையான பதில் கிடைக்காத வரைக்குமே அரசு அளிச்சிருக்கக்கூடிய வாக்குறுதி ஒரு அதிகாரப்பூர்வம் இல்லாத நிழலான ஒரு வாக்குறுதியாக மட்டும்தான் பார்க்க வேண்டிய நிலை இங்கே உருவாக்கியிருக்கு. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.